Sai Sakthi ஜோதிடம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு செப்டம்பர் மாத ராசி பலனை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேஷராசி நேயர்களுக்கு இந்த மாதம், இந்த செப்டம்பர் மாதம் மேஷராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷராசி உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 3ஆம் இடத்துல மிதுன ராசியில் இருக்காங்க. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு ரிஷப ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. உங்கள் ராசிக்கு வந்து பாருங்க, 3ஆம் இடத்துல செவ்வாய் வந்து தைரிய ஸ்தானத்தில் இருக்கார். ராசிக்கு 4ஆம் இடத்துல புதன் கடக ராசியில் இருக்காங்க. 5ஆம் இடத்துல சூரியன் சிம்ம ராசியில் இருக்கார். 6ஆம் இடத்துல கேது சுக்கிரன் கன்னி ராசியில் இருக்காங்க. 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல சனி வக்ர நிலையில கும்ப ராசியில் இருக்காங்க. 12ஆம் இடத்துல ராகு மீன ராசியில சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். செப்டம்பர் மாதம் பாருங்க, 4ஆம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். இந்த மாதம் மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும், அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? உங்க ராசிநாதன் நல்லா இருக்காருங்க, முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது தைரியம் வீரியத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கை கொடுக்கும், ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். கவலைப்படாதீங்க. இந்த மாதம் நிறைய முயற்சி பண்ண போறீங்க. அந்த முயற்சிக்கு உண்டான வெற்றியை கண்டிப்பாக பார்க்க போறீங்க. ஏன்னா ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கார். இப்போ நல்ல ஒரு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகி இந்த மாதம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதம்னு சொல்லிடலாம். ஏன்னா 2ஆம் இடத்துல குரு இருக்கார். 2ஆம் இடத்துல குரு இருந்தாலே பொருளாதார வளர்ச்சி முன்னேற்றம் இதெல்லாம் கொடுத்துரும். குடும்பத்தில் இருந்து வந்த அந்த சங்கடங்கள், மனக்கசப்பு, குழப்பங்கள், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்த கருத்து வேறுபாடு, கருத்து மோதல், இதெல்லாமே இந்த மாதம் விலக போகுது. சரிங்களா? பணம், பொருளாதாரம் உங்களுக்கு தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது பணம் வரப்போகுது, பணத்தை சம்பாதிக்கக்கூடிய நல்ல மாதம் தான் இந்த செப்டம்பர் மாதம். உங்களுக்கு வந்து பாருங்க, உங்க ராசிக்கு வந்து ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், அவர் வந்து 6ஆம் இடத்துல இருக்கார். 6ஆம் இடத்துல இருந்து நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க, கடன் தொல்லையில இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் பாருங்க, சுக்கிரன் 18ஆம் தேதி சுக்கிரன் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வந்துடுறார். சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வரப்போறார். அப்போ பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயமா இருக்க போகுது. எப்போ நடக்கும்? செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி. இந்த செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். ஆரம்ப பகுதியிலே ஒரு சில பேர்த்துக்கு சின்ன சின்ன வளர்ச்சி இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பாருங்க, 18ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நிறைய மாற்றத்தை பார்க்க போறீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துராது. மேஷராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 3 நட்சத்திரத்தில் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இருப்பீங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக நடக்கும். 18ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்க, நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது. சரிங்களா? இந்த மாதத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க.
அது சூரியன் உங்கள் ராசிக்கு பாருங்க, 5ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதம். பூர்வீக சொத்து ஒரு சில பேருக்கு கைக்கூடி வரப்போகுது. கோர்ட்டு கேஸ் பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறீங்க. அதேமாதிரி இந்த சூரியன் இந்த மாதம் 6ஆம் இடத்துக்கு வர்றார். எப்போ வர்றாரு? உங்களுக்கு செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி 6ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அரசாங்க வேலை ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், இந்த மாதம் மேசராசி நேயர்களுக்கு அரசாங்க வேலை கிடைச்சிரும். கவர்மெண்ட் ஜாப்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, காத்துட்டு இருக்கீங்க. இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமே சொல்லிடலாம். சரிங்களா? அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல தகவல் உங்களுக்கு வரும். அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது உங்களுக்கு. திருமணம் முக்கியமாக சொல்லப்போனால் திருமண பாக்கி, திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. 18ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்கள், நல்ல வரன் தேடி வரும். மொத்தமாக சொல்லணும்னா இந்த மாதம் நல்ல மாதம் மேசராசி நேயர்களுக்கு. 18ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்கள், நல்ல வரன் அமையும், மனசுக்கு பிடிச்ச வரன் அமையும். குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் விலக போகுது. பணம் பொருளாதார முன்னேற்றம் இந்த மாதம் இருக்கும். அது 16, 18ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்கள், நிறைய மாற்றங்கள் நடக்கும். சரிங்களா? ஏன்னா 16ஆம் தேதி சூரியனோட பயிற்சி, 18ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி. அது புதன் வந்து பாருங்கள் 23ஆம் தேதி சொந்த வீட்டுக்கு வந்துடுறாரு. ஆட்சி உச்ச பலத்தோடு இருக்கார். நல்லா இருக்கும் உங்களுக்கு இந்த மாதம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு மைண்டு ஸ்டடியாக வச்சுருப்பீங்க, தெளிவான சிந்தனையோடு இருக்க போகிறீங்க, நல்லா படிக்க போகிறீங்க. அது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க, சொந்த பிஸ்னஸ் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு தேடி வருவாங்க. நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் இந்த மாதம் இருக்கும். சரிங்களா? இரண்டாம் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த மாதம் இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான நல்ல ஒரு மாதம். முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ராசிநாதனே 3ஆம் இடத்துல இருக்கார். உங்கள் மைண்டே அப்படி தான் போகும். விடாமுயற்சி, சோம்பேறியாக இருந்தவங்க கூட முயற்சி பண்ண ஆரம்பிப்பீங்க இந்த மாதம். சரிங்களா? வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிருங்க. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலையே இல்லைங்க சார், முடங்கி கிடக்கிறோம், வருமானமே இல்லாமல் இருக்கோம், கடன் அதிகமாக போயிட்டுருக்கு, எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை, நாங்களும் எவ்வளோ உழைக்கிறோம், போராடுறோம், எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு சொல்லிட்டு இருக்க மேசராசினியர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதம். முயற்சி பண்ண போகிறீங்க, சக்ஸஸ் பார்க்க போகிறீங்க, வெற்றி பார்க்க போகிறீங்க. சரிங்களா? பயன்படுத்திக்கோங்க. கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தால் கூட அதுலேருந்து கூட ஒரு சில பேர் வெளியே வந்துடுவீங்க. இடமாற்றத்துக்கு உண்டான நல்ல மாதம். ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகலாம். படிக்கிறதுக்காக மாணவர்கள் வெளிநாடு போகலாம். இல்லை ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்களா, இன்னொரு வாடகை வீட்டுக்கு வீடை மாற்றலாம். ஒரு சில பேருக்கு வேலை மாற்றமும் வந்துடும் இந்த மாதம். ஒரு சில பேருக்கு வேலை மாற்றமாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. 12ஆம் இடத்துல ராகு இருக்கார். அயன சயன போகஸ்தானத்தில் அந்நிய கிரகம் இருக்குது. ராகுக்கு எது அந்நிய கிரகங்கள். இப்போ வெளிநாடு போய் கடல் கடந்து போகக்கூடிய அந்த அமைப்பு, வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும். வெளிநாடு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சார், எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, பாஸ்போர்ட் வாங்கி வச்சுருக்கோம், வீசா ஃபெயில் ஆயிரும், நாங்கள் வீசா கைக்கு வர மாட்டேங்குது, இந்த மாதிரிலாம் இருக்கவங்களுக்கு வீசா கைக்கு வரும் இந்த மாதம். சரிங்களா? பாஸ்போர்ட் இல்லாதவங்களுக்கு கூட இந்த மாதம் பாஸ்போர்ட் கைக்கு வரும். நல்ல மாதம்ங்க இந்த மாதம், அற்புதமான மாதம். மேசராசி நேயர்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டம் சொல்லிடலாம். ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கார், தைரியஸ்தானத்தில் இருக்கார். தைரியத்தோடு செயல்பட போறீங்க, தன்னம்பிக்கையோடு செயல்பட போறீங்க. யார் உங்களுக்கு உதவி பண்ணலைன்னா கூட சொந்த காலில் நிற்க போறீங்க இந்த மாதம். சரிங்களா? ஏன்னா ராசிநாதன் நல்லா இருக்கார். உங்கள் எண்ணம், புத்தி, சிந்தனை எல்லாமே தெளிவாக இருக்க போதுங்க. நல்லா இருக்கும் இந்த மாதம். சரிங்களா?
பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பாருங்க நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். ஒரு சில பேர் இன்னொரு பிரான்ச் ஆரம்பிப்பீங்க, 2-3 கிளைகள் ஸ்டார்ட் பண்ணுறது. ஒரு சில பேர்லாம் பாருங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணி இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் 2-3 பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கையில் பணம் வரட்டும், பேங்க் லோன் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு ஐடியாவில் இருப்பீங்க. அதுக்கு உண்டான நல்ல மாதம் இந்த மாதம். சரிங்களா? பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்பு, அந்த வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு உருவாகுங்க. அருமையான மாதம் இந்த மாதம். சரிங்களா? எந்த ஒரு தடங்களும் தாமதமும் இல்லாத மாதம் இந்த மாதம். 18ஆம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்கள், பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி இருக்கும். குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகுது. நல்ல வரன், நல்ல வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். சரிங்களா? நல்ல வரன் தேடி வரும். லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கூட பாருங்கள், இந்த மாதம் லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு. ஒன்றா இந்த மாதம் நிச்சயம் பண்ணிடுவீங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரன் தேடிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, எவ்வளோ வரன் தேடினீங்க பார்த்தீங்களா, இந்த மாதம் நல்ல வரன் உங்களுக்கு தேடி வரும். சரிங்களா? அருமையாக இருக்குங்க இந்த மாதம். எங்கே அந்த கிரகங்களெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சூரியன் நல்லா இருக்காரு, சுக்கிரன் இந்த மாதம் நடுப்பகுதிக்கு மேலே நல்லா இருப்பார், சனி நல்லா இருக்காரு, ராகு கேது நல்லா இருக்காங்க. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு. சரிங்களா? உங்களை சுற்றி மறைமுகமாக எதிரி இருந்தால் கூட அந்த எதிரி வந்து உங்களை பெருசாக எதிரி மூலமாக சரி பெருசாக உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. ஏன்னா 6ஆம் இடத்துல கேது, எதிரி இல்லாமல் பண்ணுவார். 3ஆம் இடத்துல செவ்வாய், தைரியத்தோடு நீங்கள் செயல்பட போகிறீங்க. தன்னம்பிக்கை கிடைக்கும். செல்ஃப் கான்ஃபிடென்ட் உங்களுக்கு இந்த மாதம் அதிகமாக இருக்கும், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதனால் அருமையான மாதம் இந்த மாதம். வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அபாரமான வளர்ச்சி இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணப்பற்றாக்குறை இந்த மாதம் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உருவாகும். புதுசாக கடன் வாங்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் நல்ல கடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? வேலை, தொழில், வியாபாரம் இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் பிரச்சனையே இல்லை. ஒரு ஸ்மூத்தாக போயிடும் இந்த மாதம். ஒரு நல்ல ஒரு மாதம்னே சொல்லிடலாம் இந்த செப்டம்பர் மாதம். இந்த மாதத்தை நல்லபடியாக மேசராசினியர்கள் பயன்படுத்திக்கணும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ராசிக்குண்டான பொது பலன், பொது பலன் தான் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? அவங்கவுங்க சுய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். rasi palan பார்த்தீங்கன்னா 15லேருந்து 20% தான் பேசும். அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் 80லேருந்து 85% பேசும். சரிங்களா? ராசிங்கிறது சந்திரன் வச்சு நம்ம பார்க்குறோம். சந்திரன் என்ற வீட்டதிபதி தான் ராசிநாதன் சொல்கிறோம். ராசிங்கிறது உடல், மனோகாரகன் உடல்காரகன் சந்திரன். லக்னம்ங்கிறது உயிர், ஆன்மா. அப்போ உங்கள் உடல் எப்படி இயங்கிட்டு இருக்கு, உங்கள் எண்ணம், புத்தி, சிந்தனை இது எப்படி போயிட்டு இருக்குன்னு நம்ம rasi palan வச்சு பார்க்குறோம். உங்கள் ஆன்மா எப்படி இயங்கிட்டு இருக்கு, என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க, நீங்கள் எதை அனுபவிக்க இந்த பிறவியில் எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் நடக்கும், நல்ல கர்மால பிறந்திருக்கீங்களா, கெட்ட கர்மால பிறந்திருக்கீங்களா, லைஃப்ல இனிமேல் என்னென்னலாம் நடக்கும், இது எல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துராது. இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் பாருங்கள், ஒரு சில பேருக்கு அப்படியே நடக்கும். இப்போ நான் சொன்ன பலன், பொது பலன் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே அக்யூரேட்டாக ஒரு சில பேத்துக்கு நடக்கும். ஒரு சில பேத்துக்கு நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். நீங்கள் சொன்னீங்க சார் நல்லதுன்னு சொன்னீங்க, ஆனால் எதுவுமே நல்லது நடக்கல, அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது. அதுக்கு என்ன காரணம்னா அவங்கவுங்க ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அவங்கவுங்க ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கிறனால தான் அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள், என்ன வயசில் இருக்கீங்க, உங்கள் ஏஜ் என்ன, என்ன ஏஜில் இருக்கீங்க, அதுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, என்னென்ன விஷயங்கள் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, அதாவது அதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? கோச்சார பலன் வந்து நம்ம பொதுவாக பார்க்குறோம், ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம். ஜாதகம் சுய ஜாதகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? உங்கள் சுய ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன தொழில் பண்ணலாம், வேலைக்கு தான் போகணுமா, சொந்த தொழில் பண்ணலாமா, திருமணம் எப்போ நடக்கும் உங்களுக்கு, புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், வேலையில் மாற்றம், ப்ரொமோஷன், பதவி உயர்வு, வெளிநாட்டு பிரயாணம், அதே மாதிரி சொத்து சேர்க்கை, வீடு எப்போ வாங்கலாம், வாகனம் எப்போ வாங்கலாம், வீடு எப்போ மாற்றலாம், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களோட அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் உங்களுக்கு பதில் கிடைச்சிரும். சரிங்களா? ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துக்குங்க, நம்ம எல்லாமே அக்யூரேட்டாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.